போக்கஸை கரூருக்கு திருப்பிய modi அமித்ஷா. 7 பேர் கொண்ட டெல்லியின் விசாரணை குழு களமிறங்கியது. சுற்றி வளைக்கப்படும் திமுகவின் கருப்பு ஆடுகள். வணக்கம் நண்பர்களே. கரூர் சம்பவம் தொடர்பாக தவெக தாக்கல் செய்துள்ள மனுவை விசாரிக்க எடுத்த நீதிபதிகள் கரூரில் கூட்ட நெரிசலின் காரணமாக 41 பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இது எதிர்ச்சியாக நடந்த சம்பவம் அல்ல, திட்டமிட்ட சதி என்று சொல்லி இதை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மதுரை உயர்நீதிமன்றத்தில் விஜயின் வழக்கறிஞர் அறிவழகன் இன்று ஒரு மனு தாக்கல் செய்தார். அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்றும் ஒரு கோரிக்கை வைத்தார். ஆனால் இந்த மனுவை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகளோ இந்த வழக்கு குறித்து காவல்துறை விசாரணை தற்போது நடைபெற்று வருவதால் உடனடியாக இதை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள முடியாது. அதனால் வருகிற அக்டோபர் 3ஆம் தேதி தான் இந்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று நீதிபதி தெரிவித்துள்ளார். அன்றைய தினமே விசாரணையும் தொடங்கப்பட உள்ளதாம். இந்த மனுவை மதுரை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ததை அடுத்து தமிழக வெற்றிக் கழக வழக்கறிஞர் அறிவழகன் மீடியாக்களை சந்தித்தார். அப்போது கரூரில் தவெக பிரச்சாரம் நடைபெற்ற இடத்தில் இடம்பெற்றுள்ள சிசிடிவி காட்சிகளில் தடயங்களை அழிக்கும் முயற்சிகளில் நடைபெற்று வருகிறது. அங்கு தேவையே இல்லாமல் தடியடி நடத்தப்பட்டது. இந்த சம்பவத்தின் பின்னணியில் மிகப்பெரிய சதிவேலை நடந்துள்ளது. அதோடு கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களுக்கு அவசர கதியில் உடற்கூராய்வு செய்திருப்பது ஏன்? கரூர் கூட்டத்தில் காவல்துறையின் நிபந்தனைகள் எதுவும் மீறப்படவில்லை. எல்லா இடங்களிலும் குடிநீர் கொடுக்கப்பட்டது. ஆனால் திமுகவினரோ சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய சம்பவம் நடக்கப் போகிறது என்று முன்கூட்டியே சொல்லி இருக்கிறார்கள். அதனால் இதில் அவர்களின் சதி இருக்கிறது. இந்த கரூர் சம்பவத்தின் பின்னணியில் கண்டிப்பாக திமுக இருக்கிறது என்று அந்த மனுவில் நாங்கள் குறிப்பிட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த நேரத்தில் இந்த 41 பேர் உயிரிழந்த சம்பவத்தில் முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜி இருப்பது போன்று தொடர்ந்து சோசியல் மீடியாவில் கருத்துக்கள் வெளியாகி வருகின்றன. அவர்தான் இந்த விவகாரத்தில் முக்கிய கருப்பு ஆடு. விஜயின் கூட்டங்களுக்கு அதிகப்படியான கூட்டம் கூடி வருவதால் அதை ஒழிக்க வேண்டும் என்று அவர் திட்டமிட்டு இதை செய்திருக்கிறார். அதனால் செந்தில் பாலாஜியை கைது செய்து விசாரணை நடத்த வேண்டும் என்று பலரும் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். ஆனால் இப்படி இந்த விவகாரம் திமுக பக்கம் திரும்பிவிட்டதால் அக்கட்சியின் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். இந்த நிலையில் திருச்சி மாவட்ட திமுக ஐடி அணியை சேர்ந்தவர்களோ mk.stalin குறித்து அவதூறாக பேசிய தவெக தலைவர் விஜய் மீது திருச்சி சைபர் கிரைமில் புகார் அளித்திருக்கிறார். அந்த வகையில் கடந்த 20ஆம் தேதி திருவாரூரில் பிரச்சாரம் செய்த போது முதல்வர் ஸ்டாலின் மற்றும் அவரது குடும்பத்தாரை உண்மைக்கு புறம்பாக அவதூறாகவும் ஆபாசமாகவும் கொலை மிரட்டல் விடுக்கும் வகையில் விஜய் பேசியுள்ளார். இதுகுறித்து ஏற்கனவே மணப்பாறை போலீசில் நான் புகார் அளித்தும் அது ஏற்கப்படவில்லை. அதனால்தான் சைபர் கிரைம் போலீசில் புகார் தெரிவிப்பதாக தெரிவித்துள்ளார். இப்படி கரூர் விவகாரத்தில் திமுக மீது அனைவரும் சாடி வருவதால் அதை திசை திருப்பும் வகையில் இப்போது விஜய் மீதும் திமுகவினர் புகார் கொடுக்க தொடங்கி இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதோடு இந்த கரூர் நிகழ்ச்சியில் குளறுபடிகள் ஏற்பட்டதற்கு தவெகவின் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் ஆகியோரை காரணம் என்று சொல்லி அவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்து அவர்களை இன்று போலீசார் கைது செய்து விசாரணை நடத்த இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்த நிலையில் இந்த கரூர் விவகாரத்தில் பாஜகவும் தீவிரமாக களமிறங்கி இருக்கிறது. மத்திய அமைச்சர் nirmalasitharaman, எல் முருகன் மற்றும் தமிழக பாஜகவை சேர்ந்த அண்ணாமலை, நயினார் உள்ளிட்ட பலரும் சம்பவ இடத்திற்கு சென்று மக்களிடத்தில் நடந்ததை விசாரித்து வருகிறார்கள். அதோடு இந்த உயிரிழப்பு சம்பவத்தை விசாரிப்பதற்கு பாஜக சார்பில் 8 பேர் கொண்ட ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஒரு பக்கம் அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஆணையம் விசாரணை நடத்திய போதும், இன்னொரு பக்கம் மத்திய நிதியமைச்சர் nirmalasitharaman பொதுமக்களை சந்தித்து விசாரித்து வருகிறார். அதோடு பாஜக அகில இந்திய தலைமையும் 8 பேர் கொண்ட குழுவை அமைத்திருக்கிறது. அந்த குழுவில் நடிகையும் பாஜக எம்பியுமான ஹேமமாலினி, அனுராக் தாக்கூர் எம்பி, தேஜஸ்வி சூர்யா, ஸ்ரீகாந்த் ஷிண்டே, ரேகா சர்மா உள்ளிட்ட பலர் இடம்பெற்றுள்ளார்கள். இப்படி இந்த விவகாரத்தில் மத்திய பாஜகவும் களமிறங்கி இருப்பது திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இதன் பின்னணியில் நடந்த பல விஷயங்களை காவல்துறையை வைத்து மூடி மறைத்து விடலாம் என்று அவர்கள் திட்டமிட்ட நேரத்தில் இப்போது பாஜகவை நேரடியாக களமிறங்கி இருப்பதால் எந்த சீக்கிரட்டையும் மூடி மறைக்க முடியாத நிலைக்கு திமுக தள்ளப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாகவே ஊடகங்களில் ஏற்கனவே வெளியாகி வருவது போன்று இந்த அசம்பாவித சம்பவத்தின் பின்னணியில் இருந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வசமாக சிக்கிக் கொள்வார் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. அடுத்த செய்தி, விஜய் கட்சிக்கு தேர்தல் ஆணையத்தில் செக் வைக்க தயாராகும் திமுக, தயாராகும் அதிர்ச்சி ரிப்போர்ட். நடிகர் விஜய் எப்போது கட்சி தொடங்கினாரோ அப்போதிலிருந்தே தங்களுக்கு எதிரான சக்தியாக உருவெடுத்து விடுவாரோ என்று கடும் பீதியில் இருந்தார் ஸ்டாலின். அதோடு விஜயின் ஒவ்வொரு கூட்டங்களுக்கும் மக்கள் கூடுவதை பார்த்து கலக்கத்தில் இருந்தார்கள். இந்த நேரத்தில் தான் கரூரில் நடைபெற்ற கூட்டத்தில் எதிர்பாராத விதமாக 41 பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தது திமுகவுக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுத்தது. தற்போது விஜய் விவகாரம் நீதிமன்றத்திற்கு சென்று விட்டது. இதன் பின்னணியில் சதி நடந்துள்ளது என்று அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார்கள். இப்படியான நிலையில் திமுகவினரோ இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தை மொத்தமாக முடக்கிவிட வேண்டும் என்பதற்கான வேலைகளில் படு தீவிரம் அடைந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக இந்த வழக்கை பெரிய அளவில் கொண்டு சென்று இந்த கட்சி மக்கள் பணியாற்ற தகுதியற்ற கட்சி என்பது உள்ளிட்ட பல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பி ஆரம்பத்திலேயே தமிழக வெற்றிக் கழகத்தை முடக்கிவிட வேண்டும் என்று திமுக படு தீவிரம் காட்டத் தொடங்கி இருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதாவது 10,000 பேர் கூடக்கூடிய இடத்தில் 30,000 பேரை தவெகவினர் கூட்டியதாகவும், திட்டமிட்ட நேரத்தை விட 6 மணி நேரம் தாமதமாக அந்த இடத்துக்கு விஜய் வந்ததாகவும், முக்கியமாக இந்த விவகாரத்தில் உயிரிழந்தவர்களை காயமடைந்தவர்களை சந்திக்காமல் உடனே அவர் புறப்பட்டு சென்று விட்டதாகவும், மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஓடி சென்று விடும் இவர் எப்படி திறமையான முடிவுகளை எடுப்பார், மக்களுக்கான தலைவராக இருப்பார், அதனால் மக்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டு விட்டது என்றதும் ஓட்டம் பிடித்த விஜயின் இந்த அரசியல் கட்சியை சமூக பணியாற்ற தகுதியற்ற கட்சி என்று முடக்க வேண்டும் என்று சொல்லி டெல்லி தேர்தல் அதிகாரிகளுக்கு திமுக சார்பில் ரிப்போர்ட் அனுப்புவதற்கு தயாராகி கொண்டு வருகிறார்களாம். இதற்காக விஜய் கட்சியின் மைனஸ் பாயிண்ட்கள் அனைத்தையும் பட்டியலிடப்பட்டு வருகிறதாம். அது மட்டுமின்றி விஜய் கட்சி குறித்து கரூர் மக்கள் எப்படிப்பட்ட தவறான தகவல்களை கொடுக்கிறார்கள் என்பதையெல்லாம் சேகரித்து அவற்றையும் தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பும் முயற்சியில் நடைபெற்று வருகிறதாம்.
மேலும் இந்த கரூர் அசம்பாவித சம்பவம் குறித்து அந்த ஏரியா மக்கள் வெளியிட்டுள்ள செய்திகளில் முழுக்க முழுக்க விஜய் பக்கமே அவர்கள் தவறும் சொல்லவில்லை. ஆளுங்கட்சியையும் அவர்கள் குறை கூறுகிறார்கள். தமிழகத்தை ஆளும் திமுக அரசு எதிர்க்கட்சிகளுக்கு எப்போதுமே பிரச்சாரம் செய்வதற்கு சரியான இடத்தை ஒதுக்குவது இல்லை. அந்த அடிப்படையில் விஜய் கட்சிக்கு ஒரு ஆம்புலன்ஸ் செல்லக்கூடிய சாலையை பிரச்சாரத்துக்கு ஒதுக்கி இத்தனை பெரிய விபத்துக்கு காரணமாக்கி விட்டார்கள். அதோடு விஜய்க்கு கரூரில் உள்ள இந்த வேலுச்சாமிபுரம் எங்கு இருக்கும் என்று கூட தெரியாது. அவரது கூட்டத்திற்கு அதிகமான பேர் வருவார்கள் என்று தெரிந்தாலும் கூட திட்டமிட்டு இந்த சிறிய இடத்தை காவல்துறையினர் ஒதுக்கியுள்ளார்கள். இதற்கு ஆளுங்கட்சி தான் காரணம் என்று பல தாய்மார்களே நேற்றைய தினம் மீடியாக்களுக்கு பேட்டி கொடுத்தார்கள். அதே சமயம் இன்னும் சிலரோ தனது பிரச்சாரத்தினால் 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளார்கள். இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்த பிறகு நடிகர் விஜய் கரூரிலிருந்து சென்னை சென்றிருக்கவே கூடாது. இங்கிருந்தபடியே இந்த பிரச்சனைகளை அவர் சரி செய்திருக்க வேண்டும். அப்போதுதான் அவர் மீது மக்களுக்கு நம்பிக்கை வரும். அதனால் அவர் சென்னைக்கு ஓடிப்போனதை எங்களால் ஜீரணித்துக் கொள்ளவே முடியவில்லை என்றும் சிலர் கூறுகிறார்கள். இதன் காரணமாக இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் மீது மக்களுக்கு நம்பிக்கையும் குறைய தொடங்கி இருக்கிறது. இப்படிப்பட்ட இவர் எப்படி பிரச்சனைகளை எதிர்கொள்வார் என்கிற கேள்விகளும் எழுந்துவிட்டதால் இனிமேல் விஜய் இந்த பிரச்சனைகளுக்கு பிறகு மீண்டும் மக்களை சந்திக்க சென்றாலும் பெரிய அளவில் மக்கள் கூட்டம் கூட மாட்டார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அதனால் இந்த கரூர் சம்பவம் நடிகர் விஜயின் தவெகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது.
திமுக சொன்னபடியே எஃப்ஐஆர் போட்ட கரூர் காவல்துறை. எப்போதுமே காவல்துறை ஆளும் கட்சியின் அடியாட்கள் போலவே செயற்படுவார்கள். ஆளும் கட்சி என்ன சொல்கிறதோ அதைத்தான் அவர்கள் செய்வார்கள். அப்படித்தான் தற்போது கரூர் சம்பவத்திலும் திமுக சொன்னது போன்றே ரிப்போர்ட் எழுதியுள்ளது கரூர் காவல்துறை. அவர்கள் வெளியிட்டுள்ள ரிப்போர்ட்டில் தவெக தலைவர் விஜய் தன்னுடைய அரசியல் பலத்தை காட்ட வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டே 4 மணி நேரம் தாமதமாக பிரச்சாரம் நடக்கும் இடத்திற்கு வருகை தந்தார். அதோடு அவரது கட்சி தொண்டர்கள் மரங்களிலும் கடைகளின் கொட்டகைகளிலும் ஏறி அமர்ந்தார்கள். அப்போது மரக்கிளைகள் முறிந்து கீழே நின்ற மக்களின் மீது விழுந்தது. இதுகுறித்து தமிழக வெற்றி கழகத்தின் நிர்மல்குமார், ஆனந்த் ஆகியோரிடத்தில் பலமுறை எச்சரித்தும் அவர்கள் தொண்டர்களை கண்டிக்கவில்லை. அதோடு நீண்ட நேரம் காத்திருந்த பொதுமக்களுக்கு தண்ணீர், மருத்துவ வசதி எதுவுமே கொடுக்கவில்லை. இதனால் கூட்ட நெரிசல் ஏற்பட அழுத்தத்தால் மக்கள் உடல்நிலை சோர்ந்து கீழே விழுந்தார்கள், மிதிப்பாடுகளில் சிக்கிக் கொண்டார்கள் என்று எஃப்ஐஆரில் கரூர் காவல்துறை எழுதியிருக்கிறது. குறிப்பாக விஜய் குறிப்பிட்ட நேரத்தில் பிரச்சாரத்தை தொடங்காமல் தனக்கு அதிகப்படியான மக்கள் கூட்டம் உள்ளது என்பதை காட்ட வேண்டும் என்று திட்டமிட்டே தாமதமாக பிரச்சாரத்தை தொடங்கியதால் கரூரில் ஏற்பட்ட இந்த சம்பவத்துக்கு காரணம் என்பது போன்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அதாவது பாதுகாப்பு குறைபாடு என்பதை விட திமுக எப்படிப்பட்ட அரசியல் ரீதியான குற்றச்சாட்டை முன்வைப்பார்களோ அதை அப்படியே காவல்துறை வைத்துள்ளது என்பது தெரிய வந்துள்ளது.